எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிக சிறந்த விடை மௌனம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. பலவீனத்தை பலமாக்குங்கள், வெற்றி எளிதில் வரும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். எல்லோரிடமும் ஒரு கண்ணீர் கதை உண்டு, கூடுதலாக ஒரு முகமூடியும் உண்டு. யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். தன் கோபத்தை தானே சுமக்கும் மனிதன் மற்றவர்களின் கோபத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறான். பொய்யான அன்புக்காக ஓடியது போதும். இனி ஓர் ஓட்டம் வாழ்வின் லட்சியத்தை நோக்கி இருக்கட்டும். முயற்சியை மட்டும் கைவிடாதே. நீ அதிசயத்தை நிகழ்த்தப் போகும் தருணம் இதுவாக கூட இருக்கலாம். நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகிறோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலைப் போல நம்மை விலகாமல் தொடர்ந்து கொண்டிருக்கும்.